எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப ஜூஸியான badusha எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். badusha அப்படின்னா நல்லா சர்க்கரை பாகு அப்சர்வ் பண்ணியிருக்கணும். உள்ளுக்குள்ளே மாவு வேகாத மாதிரி வெள்ளையாக இருக்கக்கூடாது. ரொம்ப பர்ஃபெக்டாக பிகினர்ஸ் கூட செய்யக்கூடிய அளவுக்கு சொல்லித்தர போகிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பாதுஷாவை நான் விண்டும் காமிக்கிறேன். எவ்வளோ ஒரு ஜூஸியாக இருக்குது, மேலே நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ளே ஒயிட்டாக மாவும் இருக்காதுங்க. இந்த அளவுக்கு இந்த டேஸ்ட்டான badusha எப்படி பண்ணலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. badusha செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரே கப்பில் மைதாவும் சர்க்கரையும் சம அளவு எடுத்துக்கணும். நான் இரநூத்தி ஐம்பது கிராம் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதே அளவு சர்க்கரையும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மைதா மாவை ஒரு பேசனில் போட்டு ஒரு பிஞ்சு உப்பு, நான் வந்து பேக்கிங் பவுடர் சேர்க்குறேன். கால் கிலோவுக்கு அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடருங்க. உங்கள் வீட்டில் பேக்கிங் பவுடர் இல்லை, ஆனால் சமையல் சோடா பேக்கிங் சோடா இருக்குது அப்படின்னா கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நான் தயிர் சேர்க்காம பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நீங்கள் பேக்கிங் சோடா சேர்த்தாலும் கண்டிப்பாக நெய்யும் சேர்க்கணும், அது கூட கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ அஞ்சு டீஸ்பூனில் முதல்ல நாலு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். கால் கிலோ மைதா எடுத்ததுக்கு நல்லா ஜென்டிலாக அப்படி உதுத்து விட்டா மாதிரி, ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல் நம்ம எப்படி குலாப் ஜாமுக்கு அப்படியே உதுத்து விட்டா மாதிரி தண்ணி தெளிப்போமோ அந்த மாதிரி முதல்ல நெய்யை சேர்த்து பிசைஞ்சிட்டு கொஞ்சம் மாவை இப்படி புட்டு மாதிரி பிடிச்சி பாருங்கள். அது பிடிக்க வரணும். உதிரு உதிராக இருந்தால் இன்னும் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அப்போ கால் கிலோ மைதா மாவு எடுத்தால் சாதாரணமாக ஒரு டீஸ்பூனால் பார்த்திங்கன்னா அஞ்சு டீஸ்பூன் நெய் சேர்க்கணுங்க. அடுத்து இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசையணும். எப்படி நம்ம தண்ணி விடலாம் அப்படின்னா பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், எப்போதுமே அப்படியே மாவு மேலே தண்ணி விட்டுடாதீங்க. உள்ளங்கையில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க, தெளித்து பிசைங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக தண்ணி அதிகம் இல்லாத அளவுக்கு இருக்கும். இது அதிக அளவு தண்ணி சேர்த்துடக்கூடாதுங்க, அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்காது. ரொம்ப தண்ணியாக பிசையக்கூடாது. திரும்பவும் நீங்கள் மாவு சேர்க்கணும். திரும்பவும் நீங்கள் பேக்கிங் சோடாவோ பேக்கிங் பவுடரோ சேர்க்குறப்ப அந்த badusha நல்லா வராது. அதனால் பாருங்கள், நான் ஒரு நாலு முறை உள்ளங்கையில் தண்ணி எடுத்துக்கிறேன், தெளித்து தெளித்து பிசையிறேங்க. இந்த மாதிரி தான் நம்ம பிசையணும், ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க. இப்போ திரும்பவும் நான் கடைசியாக ஒரு அஞ்சாவது முறை உள்ளங்கையில் ரொம்ப கொஞ்சமாக தண்ணி எடுத்தேன். ஏன்னா கொஞ்சமாக தான் கடைசியாக தேவைப்படுது. இது பார்த்தீங்களா, அப்படியே இந்த பேசனில் ஒட்டாமல் அந்த மாவு வரும். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு குலாப் ஜாமுன் மாவு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். அழுத்தம் கொடுத்து பிசையாதீங்க. நல்லா நெய்யெல்லாம் சேர்த்துருக்கறனால கையில் ஒட்டாத அளவுக்கு உங்களுக்கு மாவு நல்லா சேர்ந்துட்டா மாதிரி இருக்கும். இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வைப்போம். அதுக்குள்ளே நம்ம சுகர் சிரப்பு தயார் பண்ணி வச்சுக்கலாங்க. அந்த வரைக்கும் இது மாவு ஊறட்டும். அகலமான வாணலி எடுத்திருக்கேன். இதுலேயே நம்ம டைரெக்டாக பாதுஷாவை நம்ம சுகர் சிரப்பில் ஊற போடலாம். ஒரு கப்பு நம்ம சுகர் எடுத்தோம் அப்படின்னா அதே அளவு தண்ணி, நமக்கு தூசி எதுவும் இருந்தால் அது சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு முறை வடிகட்டி கூட எடுத்துக்கலாம். பாதுஷாக்கு எப்படி நம்ம சுகர் சிரப்பு ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலாப் ஜாமுன் செய்கிறப்ப செய்யக்கூடிய அந்த சுகர் சிரப்பை விட இன்னும் கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கணும். முக்கியமாக badusha உங்களுக்கு எப்படி வேணுங்கிறத பொறுத்து தான். உங்களுக்கு நல்லா சுகர் சிரப்பு வந்து பூத்து போய் ஒயிட்டாக அந்த badusha மேலே கோட்டிங் ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் ஒன் ஸ்ட்ரிங் பதம் கூட வைக்கலாம். நான் அந்த பதம் வைக்க மாட்டேன். ஜூஸியாக எனக்கு வேணுங்கிறப்ப நல்லா ஒரு தேங்காய் பதத்துக்கு அந்த சுகர் சிரப்பு வந்தோடனே அடுப்பை நிறுத்திட்டு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் போட்டுட்டேன். பத்து நிமிஷத்தில் மாவு பார்த்திங்கன்னா அப்படியே லேயர் லேயராக இருக்கும் பாருங்கள். அழுத்தம் கொடுக்காம இந்த மாதிரி நீங்கள் அப்படியே ரோல் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு லேயர் கிடைக்கிது பார்த்தீங்களா. அந்த பேக்கிங் பவுடர்லாம் நல்லா உங்களுக்கு மாவோட சேர்ந்துருக்கு. இப்போ எப்படி பாருங்களேன், நான் அப்படி அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு முறை இப்படி பிச்சு பிச்சு ஒன்று மேலே ஒன்று வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம லேயர் கொடுக்கணுங்க. நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்து பால் மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ரொம்ப ஜென்டிலாக தான் இந்த மாவை அப்படி உருட்டி கொண்டு வரணும். ஒன்று போல் ஒரே அளவாக நம்ம மாவை எடுத்துக்கணுங்க. மினி badusha அப்படின்னா இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்கிற மாவில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு badusha மினி badusha போடலாம். நான் ஒரு மீடியம் சைஸில் போடுறதுனால எனக்கு ஒரு பன்னெண்டு badusha கிடச்சிது. ரொம்ப ஜென்டிலாக நம்ம உருட்டிட்டு இந்த கட்டை விரல் பக்கத்தில் நம்ம வச்சுட்டு ஆள்காட்டி விரலாலேயோ இல்லை கட்டை விரலாலேயோ ஒரு ஹோல் போட்டால் போதுங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஹோல் போட்டால் தான் உங்களுக்கு அந்த குழிவு நிற்கும். நம்ம அதுக்குள்ளேயும் நல்லா ஜீரா வந்து போய் நிற்குங்க. அதுக்காக அதனால் எப்போதுமே இந்த மாதிரி badusha போடுறப்ப இருக்கிற மாவை ஒன்று போல் நம்ம பிரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ரவுண்ட் பண்ணி நடுவில் ஒரு ஹோல் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை சுட வச்சா போதும். இதெல்லாம் செஞ்சுன்னு இருக்கப்ப எண்ணெயை வச்சுட்டிங்கன்னா அடுப்பில் ரொம்ப காஞ்சிடும். எண்ணெய் முடிஞ்ச வரைக்கும் அதிக சூடு இல்லாமல் இருக்கணும். எந்த சூடு இருக்கணுங்கிறதையும் நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லா மாவையுமே ஒன்று போல் உங்களுக்கு பாதுஷாக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆயில் இப்போ தான் நான் அடுப்பை பற்ற வச்சு சூடு படுத்திட்டுருக்கேன். நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா அந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா மெதுவாக காஞ்சிட்டு இப்படி மூவ் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும். நான் பார்த்தீங்கன்னா ஆள்காட்டி விரலே எண்ணெய்க்குள்ளே விடுவேங்க. எனக்கு நமக்கு சமைச்சு பழக்கம் இல்லையா, வெது வெதுப்பான சூடு இருக்கும். அந்த சூடு இருந்தால் போதும். சின்னதாக மாவு போட்டோடனே கொஞ்சம் மூவ் ஆக ஆரம்பிச்சுடுத்து. அடுப்பு முக்கியமாக சிம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். இப்போ எடுத்து வச்ச அந்த badusha முழுக்க நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் போட்டோன்னே அப்படியே அசைவே இல்லாமல் இருக்குங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து மெதுவாக எல்லாம் மேலெழும்பும். நான் வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் எல்லா ஸ்டேஜையும் காமிக்கிறேன். இப்போ ஒரு நாலு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிடுத்து பார்த்தீங்களா. எண்ணெயில் மிதமான சூடு ஏறின்னு இருக்குன்னு அர்த்தம். அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா மெதுவாக எல்லா பாதுஷாவும் மேலெழும்பி பாருங்களேன். இந்த ஸ்டேஜ் பாருங்கள், எல்லாம் மூவ் ஆரம்பிச்சுடுத்து கொஞ்சம் பெருசாகிடும். நல்லா எண்ணெயில் பொரியிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட அளவை விட நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படி பெருசாகும். இப்போ நல்லாவே கம்ப்ளீட்டாக அத்தனையுமே மிதக்க ஆரம்பிச்சிடும். இப்போ அடுத்த ஸ்டேஜ் பாருங்கள், ஒரு ஏழு நிமிஷத்தில் எல்லாமே மேலெழும்பி வந்துடுது. கரண்டியால் இந்த மாதிரி பிரட்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமும் ஒன்று போல் உங்களுக்கு நிறம் கிடைக்கும்.
பாருங்களேன், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது நிமிஷத்தில் இந்த ஸ்டேஜ் வந்திருக்கு. முழுக்க உங்களுக்கு ஒரு badusha பர்ஃபெக்டாக நல்ல ஒரு கலர் கிடைக்கணும், உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கூட வெள்ளையாக மாவு இருக்கக்கூடாது அப்படின்னா பதினாலு நிமிஷமாவது ஆகுங்க ஒரு ஒரு ஈடும் நீங்கள் பொரிச்சு எடுக்கிறதுக்கு. இப்போ நான் ஒரே முறையிலே நான் எடுத்து வச்ச அத்தனை மாவையும் பாதுஷாவாக போட்டுட்டேன். இப்போ ஒரு எட்டுலேருந்து ஒம்பது நிமிஷம் கழித்து அடுப்பை சிம் ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் அதிகமாக மீடியம் ஃப்ளேமுக்கும் கம்மியாக நான் இப்போ தீயை வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளேயும் மாவு வேக ஆரம்பிச்சிருக்கும், மேலேயும் நமக்கு கலர் வரணும் இல்லையா? அடுத்த ஏழு நிமிஷம் ஆறு நிமிஷம் உங்களுக்கு கலர் வர்றதுக்கு தான் நம்ம கண்டினியூஸாக கரண்டியால் பரட்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நிறைய ஈடு நீங்கள் badusha போடுறீங்க அப்படின்னா ஒரு ஈடு badusha போட்டோன்னே வாணலியில் இருக்கிற எண்ணெயை கீழே எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சு கொஞ்சம் சூடு தணிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஈடு நீங்கள் மாவை போட்டுட்டு அது திரும்பவும் கொஞ்சம் மேலெழும்ப வந்ததுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் சிம் ஃப்ளேமில் வச்சு அடுத்த ஈடு பொரிக்கணுங்க. இந்த டிப்ஸை அவசியம் மறக்காதீங்க. நான் கொஞ்சமாக செய்கிறதுனால ஒரே முறையிலேயே எல்லா பாதுஷாவும் பொரிச்சு எடுக்கிறேன். கரெக்டாக பதினாலு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், இந்த கரண்டியால் இப்படி அலட்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி கலர் வரும். முக்கியமாக ஓரளவுக்கு நல்லா அந்த ப்ரௌன் கலர் வரணுங்க. கொஞ்சம் நீங்கள் வெள்ளையாக எடுத்துட்டா கூட அது வந்து ரொம்ப உங்களுக்கு கிறிஸ்பியாக இல்லாமல் இந்த ஜீராவை எடுத்துட்டோன்னே குலாப் ஜாம் மாதிரி ரொம்ப சாஃப்டாக போயிடும். அதனால் ஓரளவு நிறம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும், அவசரமே படக்கூடாது பாதுஷாவை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இந்த பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே என்ன எடுத்து கொஞ்சம் நமக்கு சுகர் சிரப்பு சூடு தணிஞ்செடுத்து அதுக்காக கொஞ்சம் சூடு பண்ணுறேன். பாருங்கள், எனக்கு சர்க்கரை வந்து பூத்து போவே இல்லை. எனக்கு ஜூஸியாக வேணும் இந்த badusha அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சுகர் சிரப்பை சூடு படுத்திட்டு இதை இந்த மாதிரி பாதுஷாவை போட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் ஊற வைப்பேங்க. அதுக்கும் அதிகமாக நம்ம ஊற வச்சோம் அப்படின்னா ரொம்ப மேலெல்லாம் குழ குழன்னு ஆகிடும். badusha நல்லா சுகர் சிரப்பில் ஊறி இருக்கிற மாதிரி அகலமான ஒரு பேசனும் அந்த மாதிரி வாணலியில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் கழித்து நான் ஒரே ஒரு பாதுஷாவை முதல்ல சுகர் சிரப்புலேருந்து எடுத்து இந்த மாதிரி விண்டு காமிக்கிறேன். உள்ளுக்குள்ளே நல்லா ஜூஸியாக இருக்குது, வெள்ளையாக இல்லை, மாவு உள்ளுக்குள்ளே வெள்ளையாலாம் இல்லை, நல்லா வெந்திருக்கு, மேலே கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? இது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் சுகர் சிரப்புலேருந்து எல்லாத்தையும் எடுத்து பிளேட்டில் மாற்றிட்டேன். உங்களுக்கு எப்பயுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஜூஸியாக தெரியுது. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் மேலே லேசாக உங்களுக்கு லைட்டாக அந்த சுகர் சிரப்பு பூத்து இருக்கும். நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம் ஜூஸ்லாம் சுகர் சிரப்பில் போடணுங்கிற அவசியம் இல்லை. சரியான பதத்தில் நீங்கள் சுகர் சிரப்பை ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா ஒவ்வொரு பாதுஷாவும் நல்லா ஜூஸியாகவும் உள்ளுக்குள்ளே சூடு ஆறின பிறகும் மாவு உள்ளுக்குள்ளே வெள்ளையாக இருக்காது. பாருங்கள், கம்ப்ளீட்டாக சூடு ஆறின அப்புறம் லேசாக உங்களுக்கு அந்த சுகர் சிரப்பு கோட்டிங் இருக்குது பார்த்தீங்களா? பர்ஃபெக்டான badusha செஞ்சு காமிச்சிருக்கேன். வீடியோ முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை அவசியம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.